பந்தலூர் அய்யன்கொல்லி மற்றும் அதனை ஒட்டிய தட்டாம்பாறை, கோட்டைப்பாடி பகுதிகள் பிதர்காடு மற்றும் சேரம்பாடி வனச்சரக எல்லையில் கடந்த ஒரு மாதத்திற்கும் மேலாக யானைகள் முகாமிட்டுள்ளன. பொதுமக்களை தொடர்ந்து அச்சுறுத்தி வருகின்றன. கிராமத்திற்கு செல்ல வாகன வசதி இல்லாத நிலையில் வேலைக்கு செல்லும் தொழிலாளர்கள், பள்ளி, கல்லூரி மாணவர்கள் காலை மற்றும் மாலை நேரங்களில் அச்சத்துடன் நடந்து செல்கின்றனர். இரவு வந்த புல்லட் யானை கோட்டைப்பாடி பழங்குடியின கிராமத்தில் மேதி என்ற வீட்டு சுவரை இடித்துவிட்டு டிவி, சேர் மற்றும் பொருட்களை உடைத்தது. வீட்டுக்குள் தூங்கிக் கொண்டிருந்த மேதி மற்றும் அவரின் பேத்திகள் உஷா, புஷ்பா ஆகியோர் வீட்டின் பின்பக்க கதவை திறந்து தப்பினர். தொடர்ந்து அங்கிருந்த சிவக்குமார் என்பவரது வீட்டுக்கு சென்ற புல்லட் சமையலறையின் மேற்கூரையை உடைத்து பொருட்களை எடுக்க முயன்றது. வனத்துறையினர் அப்பகுதிக்கு வந்து யானையை விரட்டினர். பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு உரிய நிவாரணம் பெற்றுத் தருவதாக உறுதி கூறினர். தொடர்ந்து இதே பகுதியில் முகாமிட்டுள்ள புல்லட் யானை வீடுகளை உடைத்து வருவதால் பொதுமக்கள் அச்சத்தில் உள்ளனர். புல்லட் யானையை கும்கி யானைகள் உதவியுடன் அடர் வனத்திற்குள் விரட்ட வேண்டும் என பொதுமக்கள் வலியுறுத்தினர்.
நான் என்ன சொல்றேன், பீரோல எடுத்துன்னு அதை வச்சு பண்ணிக்க வேண்டியதுதான். நல்ல வீடு இருக்கும்போது மாட்டிக்கணும், புரியுதா? இது ஏன்னா இங்க சுத்தினே இருக்குதுன்னா என்ன பண்ணுவீங்க சொல்லு? இது எடுத்து அதில் மாட்டி.
ஆனை வந்தது தெரியாது. இந்த கீழே ஒரு வீடு உடச்சிருக்கான். இங்கே நைட் நாங்கள் நினச்சோம் எப்போ வர மாதிரி போயிடும்னு நினச்சோம். அந்த அண்ணன் நைட்டு வந்து வீடு உடச்சிருச்சு. இந்த கீழே ஒரு வீடு, இந்த இங்கே ரெண்டு வீடு.
வீட்டுக்குள்ள யாரெல்லாம் இருந்தீங்க?
வீட்டுக்குள்ள நாங்கள் மூணு பேர் இருந்தோம். எங்கள் பேர பிள்ளைங்க ரெண்டு பேரும் நானும் மூணு பேர். இந்த வீட்டில் எங்கள் பெரிய மருமக இருந்துச்சு. அந்த வீட்டுக்கு ஓடிட்டோம். கிச்சனு கதை திறந்துட்டு.
ஏன்?
இந்த கொம்பை யானை வந்தது தான் நைட்டு. எப்போ எப்படி யானை வந்துரு வந்து வாசலோட போயிரு பேசாம. நைட்டு அந்த கொம்பை யானை ஒரு ஒன்று வந்துச்சு, அதைத்தான் இப்படி பண்ணிடுச்சு.
என்ன பண்ணிருச்சு?
வீடு உடச்சிருச்சு, கதவு தட்டிருச்சு. அப்பத்தான் நாங்கள் ஓடிட்டோம்.
எது வழியாக ஓடுனீங்க?
அந்த கிச்சனு வழியோட ஓடிட்டோம். இந்த பக்கம் மெயின் சைடு வரல.
காலையில் தான் வந்தீங்களா?
காலையில தான் வந்தோம் மருமக வீட்டில் இருந்துட்டு.
வந்து பார்க்கும்போது என்னென்ன இருந்துச்சு?
வந்து பார்க்கும்போது எல்லாம் உடச்சிருந்துச்சி, டிவி எல்லாம் போயிடுச்சு, அப்படி பண்ணிடுச்சு.